عن أنس رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم. وفي رواية عن النبي صلى الله عليه وسلم قال: يثبت الله الذين آمنوا بالقول الثابت. نزلت في عذاب القبر. يقال له: من ربك؟ فيقول: ربي الله ونبيي محمد صلى الله عليه وسلم. متفق عليه. ஹதரத் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆயத்தினுடைய வசனத்தினுடைய தஃசீரை பற்றி சொல்லும் பொழுது, யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட நல்லடியார்களுக்கு அல்லாஹ் உறுதியான அந்த சொல்லை கொண்டு தரிபடுத்துவான் என்ற இந்த வசனம் நசலத் ஃபி அதாபில் கபர், கபருடைய அதாபை குறித்து இறங்கியது என்று சொன்னார்கள். கபரிலே அவரிடத்திலே கேட்கப்படும், மன் ரப்புக்க, உமது ரப்பு யார் என்று கேட்கப்படும். அப்பொழுது ஃபயகூலு, மூமின்கள் சொல்லுவார்கள், ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ், வ நபியி முஹம்மத், என்னுடைய நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி சொல்லவில்லை என்றால் அவர்களுக்கு கபருடைய அதாபு தொடங்கிவிடும் என்ற கருத்தில் இந்த ஹதீஸு இடம்பெற்றிருக்கிறது. முத்தஃபக்குன் அலைஹி. இது புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் இந்த ரிவாயத்து பதிவாக இருக்கிறது. பொதுவாக மனிதன் வஃபாத்தான பிறகு இந்த உலகத்திலே அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதனுடைய பிரதிபலிப்பு அவனுடைய மரணத்திற்கு பிறகு மண்ணறை வாழ்க்கையில் அது வெளிப்படும். அந்த வகையில் மண்ணறையில் முதல் முதலாக அவன் சந்திக்க இருப்பது முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குகளுடைய அந்த தோற்றத்தை பார்ப்பதற்கு பயத்தை தரக்கூடிய, பீதியை தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கும் அந்த முன்கர் நக்கீருடைய கேள்விகளுக்கு பதில்கள் சொல்லியாக வேண்டும். அந்த பதில் என்ன பதில்? அது ஏற்கனவே நமக்கு ஹதீஸில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன கேள்விகள் கேட்பார்கள், அந்த கேள்விக்கு என்னென்ன பதில் சொல்ல வேண்டும் என்று ஏற்கனவே ஹதீஸில் நமக்கு வந்திருக்கிறது. நாம் அதை ஏற்கனவே படித்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். மன் ரப்புக்க, ரப்புவை குறித்து கேட்கப்படும், நபியை குறித்து கேட்கப்படும், தீனை குறித்து கேட்கப்படும், குரானை குறித்து கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று நமக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை இங்கு சிந்திக்க வேண்டும், யோசிக்க வேண்டும்.
இப்பொழுதே நாம் அந்த பதிலை மனப்பாடம் செய்து நாம் அதை தெரிந்து வைத்து கொண்டால் நாளை கியாமத்து நா கபூரில் அந்த கேள்விக்கு சரியான ஆன்சர் நம்ம என்ன செய்து என்ன செய்து விட முடியும், சொல்லிவிட முடியும் என்று மட்டும் எண்ணிவிடக்கூடாது. ஏன்னா இப்பொழுது இந்த பரீட்சை கபூரில் நடைபெற போகிற இந்த பரீட்சைக்குண்டான கொஸ்டின் லீக் ஆகிடுச்சு. பொதுவாக ஒரு பரீட்சைக்குண்டான கொஸ்டின் லீக் ஆகிடுச்சுன்னா அப்போ அந்த பரீட்சையே கேன்சல் பண்ணிடுவாங்க, ரத்து பண்ணிடுவாங்க. ஆனால் அல்லாஹ் ஜல்லிஷானு தாலா கபூரில் நமக்கு நடைபெற இருக்கிற அந்த பரீட்சைக்குண்டான கொஸ்டின் பேப்பரை அவுட் ஆக்கிட்டான். இப்பவுமே அதை நமக்கு வெளிப்படுத்திட்டான். அப்படின்னா அந்த பரீட்சை ரொம்ப லேஸ் தானே. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிடுச்சு அப்படின்னா அது வெளியில் தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஆன்சர் பண்ணுறது ரொம்ப ஈஸி தானே அப்படின்னு நாம் தப்பான கணக்கு எடை தவறான முறையில் எடை போட்டு விடக்கூடாது. ஏன்னா அதற்கு இந்த ஆயத்து பதில் சொல்கிறது. இங்கே வச்சு மனப்பாடம் பண்ணிட்டு போனாலும், இங்கே வச்சுட்டு அதை தெரிந்து கொண்டு போனாலும், அங்கே வந்து அதுக்கு பதில் வருமா, யாருக்கு வரும், எப்படி வரும் என்பதை இந்த வசனம் நமக்கு பதிலளிக்கிறது. பொதுவாக சொல்லுவார்கள், சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்று சொல்லுவார்கள். சட்டியிலேயே இல்லை அப்படின்னா நம்ம அகப்பையை கொண்டு கலக்கினா கூட எதுவுமே என்ன செய்ய போகிறதில்லை, வரப்போகிறதில்லை. அதே மாதிரி நம்ம வாயால் கலிமாவை சொல்லியிருந்தாலும், வாயால் பல அதாவது தஸ்பீஹாத்துகளை சொல்லியிருந்தாலும், வாயால் இந்த கேள்விக்கான பதிலை நாம் சொல்லி தெரிந்து வைத்திருந்தாலும், அந்த இடத்துல அந்த நேரத்தில் அவர்களுக்கு பதில் வருமா, யாருக்கு வரும் என்றால், இந்த உலகத்தில் ஈமானோடு வாழ்ந்து யார் அந்த நிலைப்பாட்டோடு தங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த உறுதியான அந்த பதிலை அந்த நேரத்திலே அல்லாஹ் சரிப்படுத்துவான். அவர்கள் நாவின் வழியாக அதை வெளிப்படுத்துவான். மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கதை சொல்லி ஒரு உண்மையான தத்துவத்தை விளக்குவார்கள். ஒரு மனிதன் ஒரு கிளி வளர்த்தான். அந்த கிளிக்கு தஸ் கலிமா சொல்லி கொடுத்தான். அது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அழகாக அதை சொல்ல அதற்கு பழக்கினான். பொதுவாக கிளி நம்ம எதை சொல்லி கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி சொல்லும். கிளிப்புள்ள மாதிரி பேசுகிறான்னு சொல்லுவாங்க. சொல்லி கொடுத்ததை அப்படியே ஒப்புவிக்கிறானே என்பதற்கு அப்படி சொல்வது உண்டு. அப்போ கலிமாவை சொல்லி கொடுத்தால் கலிமாவை சொல்லும். வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு வைங்க, வீட்டில் யார் வந்தாலும் வாங்க அப்படின்னு அது சொல்லும். அப்போ இவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை அந்த கிளிக்கு நன்றாக சொல்லி பழக்கப்படுத்தி வைத்திருந்தான். எப்பொழுதும் அதை என்ன சொல்லிக்கொண்டே இருக்கும், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அதை சொல்லிக் கொண்டிருக்கும். ஒரு நாள் அந்த கிளியை பூனை கவ்விக்கொண்டது, அதனுடைய கழுத்தை கடித்து விட்டது. அந்த நேரத்தில் அது கீ என்று சொல்லிக்கொண்டு மௌ மௌத்தானது.
என்று சொல்கிறார்கள். இப்போ காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கிளி, ஆட்களை பார்க்கும் போதெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கிளி, எல்லோருக்கும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை ஞாபகப்படுத்தி கொண்டிருந்த அந்த கிளி மரணம் வருகிற பொழுது பூனை அதனுடைய கழுத்தை பிடித்து கவ்வி கடித்து குதறுகிற பொழுது அந்த நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் வரல. பின்ன என்ன வந்தது? கீ என்ற அதனுடைய அசல் அதனுடைய அசல் சப்தம்தான் வந்தது. அதை போல கிளிப்பிட்ட மாதிரி நாம் லா இலாஹ இல்லல்லாஹுவை படித்து வைத்திருந்தாலும் சொல்லி கொண்டிருந்தாலும் அந்த நேரத்தில் முன்கர் நக்கீருடைய கேள்விக்கு அதற்கான பதில் நம்முடைய நாவிலே வருமா என்றால் நம்முடைய கல்விலே அது தரிபட வேண்டும். கல்விலே அது தரிபட்டால்தான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் அது நம்முடைய வாயில அந்த பதில் வெளிப்படும். நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைகிறதோ அப்படித்தான் மரணம் வருகிறது. நம்முடைய மரணம் எப்படி அமைகிறதோ அப்படித்தான் மஹ்ஷர் மைதானத்தில் நாம் எழுப்பப்படுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கபர் என்பது இந்த துனியாவுடைய வாழ்க்கையினுடைய மறுபக்கம் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கு எப்படி நாம் எந்த நிலைப்பாட்டில் வாழ்ந்தோமோ, எந்த தரிபாட் எந்த தரிபாட்டில் நாம் நிலைத்திருந்தோமோ அதே பிரதிபலிப்பை கபரிலே பார்க்க முடியும். ஹதீஸில் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமின் தொழுகையாளி, அந்த தொழுகையாளியான அந்த மூமினை கபரிலே கொண்டு வைக்கப்படும் பொழுது அவருக்கு கபரில் சூரியன் மறைவதை போன்ற ஒரு காட்சி காட்டப்படும். அவர் பார்ப்பால் சூரியன் மறையப் போகிறது என்று ஒரு தோற்றம் அவருக்கு ஏற்படும். இந்த நேரத்திலே முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கேட்பார், அவரை எழுப்பி கேள்வி கேட்பார். அப்படி கேள்வி கேட்க முற்படும் பொழுது சூரியன் மறைவதை பார்த்து அவர் சொல்லுவாராம், அசர் நேரமாயிடுச்சு, கொஞ்ச நேரத்தில் அசர் கலாவாயிடும், முதல்ல நான் அசர் தொழுதுகிறேன்னு சொல்லுவார். அதுக்கு பிறகு கேள்விக்கு பதில் பார்த்துக்கலாம், இப்போ என்ன அசர் தொழ விடுங்க, சூரியன் மறைய போகிறது, கொஞ்ச நேரத்தில் அசர் எனக்கு கலாவாகிவிடும், தொழுகை கலாவாகிவிடக்கூடாது என்று மலக்குக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவார். ரெண்டு மலக்கு வருவார்கள். அப்போ ஒரு மலக்கு சொல்லுவாரா, இவர்கிட்ட என்னத்தை போட்டு கேள்வி கேட்கார், இவர் வந்து கபூரில் வந்தும் கூட அவர் தொழுகை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார், தொழுகை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறார். எனவே இவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கறது, கேள்வி கேட்க வேண்டியதே இல்லை, நம்ம போயிடலாம் என்று அவர் சொல்லுவார். இன்னொருவர் சொல்லுவார், அவர் என்ன பதில் சொல்லுவார் என்று நமக்கு தெரியும், அவர் இந்த நிலையில் இருந்தால் அவர் என்ன பதில் சொல்லுவார் என்று தெரியும். நான் நம்முடைய டியூட்டி என்ன, நம்முடைய வேலை என்ன, கேள்வி கேட்கறது. அதனால் முறைப்படி கேள்வி கேட்டு விடுவோம், அவர் சொல்லக்கூடிய பதிலை பதிவு செய்து கொள்வோம் என்று அந்த மலக்கு சொல்லுவார். இப்போ மௌத்தா போன பிறகும் கூட ஒரு மனிதன், ஒரு மூமின் தொழணும் அப்படிங்கிற சிந்தனை அவருக்கு வருது அப்படின்னா, நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி எதை நினச்சிக்கிட்டு இருந்தோமோ, எதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தோமோ அது அப்படியே கனவுல வருதுல்ல. அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில் எதை பற்றி நாம் சிந்தித்து கொண்டிருந்தோமோ, எதை பற்றி நாம் நினைத்து கொண்டிருந்தோமோ அதுதான் மௌத்தா போன பிறகும் கூட கபூர்லேயும் கூட நம்முடைய ஞாபகத்திற்கு வரும் என்றால், கபூரில் நம்முடைய பதில் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிட்டு போனால் வராது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை அந்த அமைப்பில் அந்த அடிப்படையில் அமைத்திருந்தால்தான் கபூரிலே அதற்கான பதிலை சொல்லக்கூடிய தௌஃபீக், அந்த வாய்ப்பு கிடைக்கும். எனவே இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற பொழுது எப்படி வாழ வேண்டும் என்றால் ஈமானை தரிபாடாக்க வேண்டும், கல்விலே அந்த கலிமாவை பதிவு செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், உலாய்க்கல்லதீன கத்தபல்லாஹு ஃபீ குலூபிஹிமுல் ஈமான். சில சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அல்லாஹ் அவங்க கல்வில ஈமானை எழுதிவிட்டான் என்று சொல்கிறார். எனவே நாவிலே சொல்வது அல்ல, நம்முடைய கல்விலே ஈமானை எழுத வேண்டும். இல்லை என்றால் தண்ணீரில் எழுதுன மாதிரி தான், அது உபயோகத்துக்கு வராது. ஆக கல்வியில் இருந்தால் தான், சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வருங்கிற மாதிரி கல்வியில் அந்த கலிமா இருந்தால்தான் நாவிலே அந்த பதில் வரும் என்ப தத்துவத்தை, அந்த உண்மையை நாம் விளங்கி கொண்டு கலிமாவை நாம் நம்முடைய வாழ்க்கையின் அதாவது அடிப்படையாக ஆக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய கல்விலே அதை நிறுத்தி இருத்தி கொள்ள வேண்டும், பதிவு செய்து கொள்ள வேண்டும். அத்தகைய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு.